இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொடியேற்று விழா அப்படின்றதுக்கு வந்த மாதிரியே எனக்கு ஒரு தெரில. ஏதோ எப்படி சொல்ற, ஒரு குட்டி மாநாடுக்கு வந்த மாதிரி இருக்கு எனக்கு. ஆக்சுவலா எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க இருக்க தலைமை நிர்வாகிகள் வந்து என்னை சந்திச்சாங்க. இந்த மாதிரி நாங்கள் கொடியேற்றோம், நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னாங்க. சரி, என்ன நம்ம கொடியேற்ற போறோம், ஒரு அரை மணி நேரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து எல்லா பேரும் நின்று அவ்வளோ வரவேற்பு கொடுத்து என்னை வர வச்சு எனக்கே உண்மைக்குமே ஒரு பூரிப்பா இருக்கு. ஆக்சுவலா இப்ப எனக்கே இவ்வளவு வரவேற்புனா நாளைக்கு இந்த தொகுதிக்கு தளபதின்றவர் வருவாரு, அப்ப இங்க எப்படி இருக்கும் இந்த இடம்? நம்ம தளபதி வந்து ஒரு படத்துல ஒண்ணு சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, எதிர்ப்பு எங்க இருக்கோ அங்க சிக்ஸர் அடிச்சு சென்டர்ல சேர் போட்டு உட்காரதான் என் பாலிசின்னு சொல்லுவாரு. எனக்கு இந்த ஒட்டஞ்சத்திரத்தை பாக்குறப்ப எனக்கு அப்படிதான் தோணுது. ஆக்சுவலா எவ்வளோ அடக்குமுறைகள், எங்களை நீங்க அடக்க தான் முடியும், ஆனா ஒருபோதும் எங்களை தடுக்க முடியாது யாராலையுமே. எல்லாரும் சொல்றாங்க இவங்க எல்லாம் இளைஞர்கள் கூட்டம், சின்ன பசங்க அப்படின்னு. 1949 அறிஞர் அண்ணா ஆரம்பிச்சப்ப அவரு கூட இருந்தவங்களும் இளைஞர்கள் கூட்டம் தான். இதே மாதிரி ஆட்கள் தான் இங்க இருந்தாங்க எல்லா பேருமே. உங்களோட கழகம் என்ன இதுல இருந்து தனிப்பட்ட முறையில புதுசா இருக்க போகுது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன நீங்க கேட்டீங்கன்னா, எங்க கழகத்தை பொறுத்தவரைக்கும் 2 கொள்கை தலைவர்கள் பெண்மணிகள். எந்த ஒரு கட்சியிலும் இது மாதிரி ஒரு இது கிடையாது. 2 கொள்கை தலைவர்களும் பெண்கள். நிர்வாக பொறுப்பு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று கூறிய ஒரே தலைவர் என்னோட தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். எங்களோட கழக பொறுப்பு நீங்க அவரோட கட்டமைப்புன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகரான பொறுப்பு பெண்களுக்கும். இன்னைக்கு வந்து 107 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதில் 12 பேர் பெண்மணிகள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்து இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று பாராமல் எல்லா பேருமே நீங்க வந்திருக்கீங்க. இதெல்லாம் வந்து நான் வரேன்றதுக்காகயோ இல்லை இவங்களுக்காகயோ இல்லை, தளபதின்ற ஒரு முகத்துக்காக தான் நீங்க எல்லா பேருமே இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கீங்க. எண்ணி இரண்டே மாதம், இரண்டே மாதம் சொல்றவங்க சொல்லட்டும், கத்துறவங்க கத்தட்டும், கேலி செய்யறவங்க கேலி செய்யட்டும். 2 மாதத்துல வந்து இங்க ஒருத்தர் இறங்குவாரு, அப்ப தெரியும் ஒட்டன்சத்திரம் யாரோட கோட்டை என்பது. அப்போ தெரியும் இந்த இடத்துல.
அதாவது இங்க வந்து நான் நிறைய பேசணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒவ்வொருத்தவங்க அந்த ஒரு சகோதரியா இருக்கட்டும் சகோதரா இருக்கட்டும் எல்லாமே நான் பேசின எல்லாத்தையுமே அவங்க பேசிட்டாங்க. இங்க வந்து நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா, குறை கூறிக்கொண்டு ஒரு அரசை நம்ம விமர்சனம் செய்யறன்றது கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை முறையாக பெற்றுக்கொண்டு நமக்கான பாதையில் செல்லணும். என்னோட பொதுக்குழுவில் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரம் தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கு என்பதை ஒன்றிய நகர் நிர்வாகிகளும் கேட்டறிந்து தளபதி முன்று நாம் என்மை சமர்ப்பித்து தான் இங்கே வந்திருக்கிறோம். இன்னும் 6 மாத காலங்களில் இங்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நாங்கள் வந்து சொல்வாதிகள் அல்ல, செயல்வாதிகள். நான் ரொம்ப நேரம் பேச விரும்ப, எல்லா பேரும் உட்காந்துருக்கீங்க, நீங்க எப்படா என்ன இந்த சேலை கொடுக்குற ஃபங்க்ஷன் ஆக்சுவலாக. அதனால வந்துட்டு என்னோட உரையை நான் வந்துட்டு முடிச்சிடுறேன் சீக்கிரமா. ஒட்டன்சத்திரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பூத்துல இருந்து எல்லாத்துக்குமே இந்த கழக நிர்வாகிகள் உழைத்த உழைப்பு நீங்க பார்த்தீங்கன்னா இரவும் பகலுமா உழைத்தார்கள் என் கூட இருந்து. சும்மா சொல்லல, இரவும் பகலுமாக அவ்வளோ தூரம் தளபதி என்ற முகத்திற்காக அவங்க வீட்டு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், ஒரு நல்லது கெட்ட இதெல்லாம் விட்டுட்டு தளபதிக்காக உழைத்த ஒரு கூட்டம் எங்க தளபதியோட இந்த தமிழக வெற்றி கழகம் கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். எங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடு எதுவுமே கிடையாது. இந்த ஜாதி மதம் எல்லாம் எதுவுமே கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா பேரும் பிறப்பாலும் சமம். அதுதான் இந்த இடத்துல இருக்குது. இன்னைக்கு எனக்கு வந்து 30 வயசு. 30 வயசுல எந்த கட்சியில ஒரு மாவட்ட செயலாளர் இருக்க மாட்டாங்க. நான் இருக்கேன். உழைப்பு, தளபதி சொன்ன உழைப்பு, தளபதிக்காக உழைத்தனாலதான் இன்னைக்கு இத்தனை பேர் இங்க எல்லா பேருமே உட்கார்ந்துருக்காங்க. இங்க இருக்கவங்க யாருமே பணக்காரங்களோ அப்படியோ ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குனவங்களோ கார்ல வந்து இறங்குறவங்களோ கிடையாது. தளபதிக்காக அன்று முதல் இந்த வரை உழைத்தவர்களுக்கு மட்டுமே பதவி என்று கூறிய ஒரே தலைவர் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மாற்றம் கண்டிப்பாக மாறும். நான் சொல்வதை போலதான், எதையுமே நாங்கள் சொல்ல போறதில்ல, செஞ்சுதான் காட்டுவோம். ஒட்டஞ்சத்திரத்துக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு காப்பு கட்டியாச்சு. இனி வந்து அடிச்சு தூக்கிற தளபதி கரெக்டா இன்னும் 2 மாசத்துல வருவாரு. இங்க நடக்க போற எல்லா மாற்றத்துக்கும் ஒரு விடை நமக்கு விரைவில் கிடைக்கும் என்றை கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க தமிழ்.